சீரான மின்சாரம் வழங்கக்கோரி வெங்கத்தூர் பகுதி மக்கள் கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி சாலை மறியல் போராட்டம். திருவள்ளூர் பூந்தமல்லி சாலையில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பால் வாகன ஓட்டிகள் அவதி. திருவள்ளூர் அடுத்த கடம்பத்தூர் ஒன்றியம் வெங்கத்தூர் முதல்நிலை ஊராட்சிக்கு உட்பட்ட வெங்கத்தூர் ஊராட்சி 15வது வார்டில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகிறார்கள். இந்த நிலையில் வெங்கத்தூர் பகுதி மக்களுக்கு கடந்த சில மாதங்களாக குறைந்த மின்னழுத்தம் கொண்ட மின்சாரம் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் அடிக்கடி மின்தடை ஏற்பட்டு வந்ததால் இப்பகுதி மக்கள் கடும் அவதியுற்று வந்தனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் தங்கள் பகுதியில் சீரான மின்சாரம் வழங்க வலியுறுத்தியும் குறைந்த மின்னழுத்தம் கொண்ட மின்சாரத்தை போக்க புதிய டிரான்ஸ்பார்மர் அமைத்து தர கோரியும் கடந்த 6 மாதங்களாக மணவாள நகரில் உள்ள மின்வாரிய அலுவலகத்தில் மனு அளித்தனர். ஆனால் இதனால் வரையிலும் அவர்கள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் கடந்த ஒரு வாரங்களுக்கு முன்பு இந்த டிரான்ஸ்பார்மர் பழுது ஏற்பட்டு குறைந்த மின்சாரம் வழங்கப்பட்டு வந்தது. மேலும் அடிக்கடி பகல் இரவு நேரங்களில் மின் தடையும் ஏற்பட்டது. இதனால் தற்போது சுட்டெரிக்கும் கோடை காலத்தில் சிறு குழந்தைகள், முதியவர்கள், கர்ப்பிணிகள், பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்கள் என பலதரப்பட்ட மக்களும் கடும் அவதியுற்று வந்தனர். இந்நிலையில் நேற்று இரவும் மின்தடை ஏற்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த வெங்கத்தூர் பகுதியை சேர்ந்த திரளான பொதுமக்கள் திருவள்ளூர் பூந்தமல்லி நெடுஞ்சாலையான வெங்கத்தூர் பகுதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் தங்களுக்கு குறைந்த மின்னழுத்தம் கொண்ட மின்சாரம் வழங்குவதை கண்டித்தும் கால தாமதம் செய்யாமல் புதிய டிரான்ஸ்பார்மர் அமைத்து சீரான முறையில் மின்சாரம் வழங்க வலியுறுத்தி கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி சாலையில் அமர்ந்து கண்டன கோஷங்களை எழுப்பியவாறு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இது பற்றிய தகவல் அறிந்ததும் மணவாள நகர் போலீசார் மற்றும் மணவாள நகர் மின் வாரிய அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் இது சம்பந்தமாக மின் வாரிய அதிகாரிகளிடம் கூறி உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து அனைவரும் கலைந்து சென்றனர். இதன் காரணமாக அந்த வழியாக சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டதால் வாகன ஓட்டிகள் அவதியுற்றனர்.
வேண்டும் மின்சாரம் வேண்டும் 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 மின்சாரம் வேண்டும். வழி கொடு, வழி கொடு, படிக்கும் மாணவர்களுக்கு வழி கொடு, வழி கொடு, வழி கொடு, வாழ விடு, வாழ விடு, பள்ளி மாணவர்களை வாழ விடு, வாழ விடு, பள்ளி மாணவர்களை வாழ விடு.
எல்லாரும் வந்து மீட்டர் தான் வச்சுக்கிறாங்க.
இப்போ எத்தனை நாளாக கரண்ட் இல்லை உங்களுக்கு?
எங்களுக்கு வந்து எத்தனை நாளுன்னு சொல்ல முடியாது. அது என்னன்னா 6 மாசமா இதே போக்கு தான். ஒரு பேஸ் வரல, 2 பேஸ் வரல, அட்ஜஸ்ட் பண்ணீங்க, அட்ஜஸ்ட் பண்ணீங்க, அட்ஜஸ்ட் பண்ணீங்க. இதை தவிர வேற எத்தையும் சொல்லல.
டிரான்ஸ்ஃபார்மர் புதுசாக இருக்கா?
டிரான்ஸ்ஃபார்மர் பழசு முழுசும் வந்து வெடிச்சிச்சு இன்னைக்கு சுத்தமா. இப்ப கேட்டா ஒரு பேஸ் வருதில்ல, அட்ஜஸ்ட் பண்ணீங்கன்றாங்க. அந்த ஒரு பேஸ்ல ஃபேனும் ஓடல, லைட்டும் எரியல, எதுவும் இல்லை. ஆனா கரண்ட் பில்லு மட்டும் நாங்க ஆள் ஆளுக்கு 3800 ரூபாய், 4800 ரூபாய் நாங்க கட்டிக்கிறோம்.
டிரான்ஸ்ஃபார்மர் மாற்ற சொல்லி கொடுத்துருக்குறோம். எங்களை ஏமாற்றி 110 கேவின்னு சொல்லிட்டு 60 கேவி உள்ள குறைவான மின்மாற்றியை வந்து இங்கே வந்து எங்கள் ஊரில் வந்து போட்டிருக்காங்க.
திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் வெங்கத்தூர் ஊராட்சியில் உள்ள 15வது வார்டு வெங்கத்தூர் கிராமம். கிட்டத்தட்ட பார்த்தோம்னா நாங்கள் 6 மாதமாக இந்த மின்சாரத்துக்காக போராடின்னு இருக்கோம். ஒவ்வொரு முறையும் நாங்கள் மின்சாரத்துக்காக போராடும் போது நாங்கள் மணவாள நகர் உள்ள மின் அலுவலகத்தை முற்றுகையிடுவோம். அந்த டைமில் என்ன பண்ணாங்க, மின்சார அதிகாரிகள் எங்களை கூப்பிடுவாங்க. நாங்கள் உங்களுக்கு உடனே மின்சாரத்தை சரி செஞ்சு தந்துடுறோன்னு சொல்லுவாங்க. அதையும் நீங்கள் பத்திரிகை நிருபர் நண்பர்களான நீங்களும் வந்து நிறைய இடத்துல போட்டிருக்கீங்க. உடனே எங்களுக்கு சரி செய்து சொல்லுவாங்க, மின் மாற்றி மாற்றி தர்றதா சொல்லுவாங்க. போன முறை என்ன சொன்னாங்க, 110 கேவி உங்களுக்கு மாற்றி கொடுக்குறோம், இனிமேல் எந்த இஷ்யூ வராதுன்னாங்க. அதன் அடிப்படையில் நாங்கள் வந்தோம். 3 மாதத்துக்கு முன்னாடி இது நடைபெற்றது. ஆனால் என்னன்னா எங்களுக்கு வெறும் 63 கேவி தான் போட்டிருக்காங்க. இப்போ இருக்கிற இந்த கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக எங்கள் மின் பற்றாக்குறை ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுவும் கரெக்டாக பள்ளி மாணவர்கள் வந்து எக்ஸாம் டைம் இது, எல்லாருமே வந்து வீட்டாண்ட வந்து நிற்கிறாங்க. எங்களால் எக்ஸாம் டைமில் படிக்க முடியல. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து தான் தண்ணி வரணும், கரண்ட் இருந்தால் தான் தண்ணி வரும். அந்த தண்ணி வரலன்னும் போது எல்லா குழந்தைங்களும் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அவங்க பள்ளிகளுக்கும் போக முடியல. இது மின்சாரன்றதை வந்து மின்சாரத்தை மட்டுமே பாதிக்கலை, தண்ணி இல்லை, குழந்தைங்களால் குளிக்க முடியல, நான் இரவில் படிக்க முடியல, பெரியவங்களால் தூங்க முடியல, கை குழந்தைங்க அதிகமாக இருக்காங்க. ஸோ இது எல்லாமே முற்றிலுமாக பாதிக்குது. இந்த பாதிப்பெல்லாம் நாங்கள் கட்டுப்படுத்தணுன்ற ஒரே காரணத்துக்காக இன்று அறவழி போராட்டமாக நாங்கள் என்ன பண்ணோம், மெழுகுவர்த்தி ஏந்தி எங்களோட முழுமையான போராட்டத்தை அறிகுறியாக இப்போதைக்கு நாங்கள் இந்த மின்சார வாரியத்துக்கு இன்றைக்கி தெரிவிச்சிருக்கோம். இதன் அடிப்படையில் இன்று மின்சார அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் வந்து எங்களுடைய பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுடைய கோரிக்கையை ஏற்று இன்று மட்டும் நாங்கள் தற்போதைய நிலைமை வந்து உங்களுக்கு தற்போது சரி செஞ்சு தரோம், எங்களுக்கு ஒரு வார கால அவகாசம் கொடுங்க, உங்களோட மின்சார பற்றாக்குறையை முழுவதுமாக தீர்த்து விடுகிறோம் என்று கூறியதற்கு இணங்க ஊர் பொதுமக்கள் அனைவரும் சமாதானமாக இன்று நாங்கள் கலைஞ்சு செல்கிறோம். நாங்கள் என்னென்னா மறுபடியும் நான் தெரிவிச்சுக்கிறது என்னென்னா, இந்த போராட்டம் வந்து ஆரம்பம் மட்டும்தான். ஏன்னா நாங்கள் பலமுறை இந்த போராட்டத்தை வந்து அறவழி போராட்டமாக நடத்திருக்கோம். ஆனால் இந்த போராட்டம் வந்து இப்போ நாங்கள் எங்களால் மற்றவங்க யாரும் பாதிக்கப்படக்கூடாது, சரி நாங்கள் பாதிக்கப்பட்டோன்றதை வெளிப்படுத்துறதுக்காகவே வந்தோம், அதனால் வேறு யாரும் பாதிக்கப்படக்கூடாதுன்றதுனால உடனடியாக கலைஞ்சு செல்கிறோம். ஆனால் எங்களோட கோரிக்கை நிறைவேற்றப்படாத பட்சத்தில் இதையே நீடிச்சதுன்னா எங்களோட போராட்டம் அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் எடுத்து செல்லுவோம். அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் எப்படி எடுத்து செல்லுவோன்றது ஆல்ரெடி நாங்கள் வந்து போராட்டத்தை வந்து அற வழியாகவே ஒரு சில போராட்டங்களை வெற்றி பெற்றிருக்கோம். அதே மாதிரி போராட்டத்தை தொடங்கி நாங்கள் வெற்றி பெறுவோம். இப்போதைக்கு மின்சார வாரியம் வந்து எங்களுக்கு வந்து உறுதி அளிச்சதின் பேரில் ஒரு வாரத்தில் எங்களுக்கு சரி செஞ்சு தரேன்னு சொன்னாங்க. அதற்கு இணங்க நாங்கள் வந்து இந்த போராட்டத்தை கலைஞ்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.